அனைவருக்கும் வணக்கம். இனிமே வரக்கூடிய நாட்களில் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக வாரத்தினுடைய முதல்ல நாம் இந்தந்த ராசிக்காரர்களுக்கு இப்படித்தான் பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்கும். அந்த வகையில் நாம் என்ன மாதிரியான பலன்கள் இவர்கள் பெற போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன்னா நீங்களும் 12 ராசியில் ஒருத்தங்களாக தான் இருக்க போகிறீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போதே 12 ராசியில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி வருத்தப்படுறீங்களா? வாழ்க்கையில் ஒரே குழப்பமாக இருக்குது, நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி மனக்கவலையில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதை எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களில் எப்படியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்குவார். ராசி அதிபதிக்கு குரு மங்கள யோகம் உண்டாகிறதால நினைத்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். ராகுவால செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் அடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பார்வையால் உடல்நிலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதே போல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மறைந்த செல்வாக்கு மீண்டும் வெளிப்படும். வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வேலைக்காக மேற்கொண்ட முயற்சி எல்லாமே சிறப்பாக முடியும். மேலும் சப்தமஸ்தான சூரியன் நீச்சம் அடைந்திருக்கிறதால உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள் நீங்கும். எடுத்த வேலை நடக்கும். ராசிநாதன் செவ்வாயால் எடுத்த வேலை முடித்து லாபத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட சங்கடங்கள் விலகும். கார்த்திகை மாதத்தில் நீங்கள் கார்த்திகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனால் செல்வாக்கு உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வழக்கு சாதகமாக முடியும். எதிர்ப்புகள் விலகும். வியாபார முன்னேற்றம் அடையும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். குருவினுடைய பார்வையால் தம்பதிக்குள்ளே ஏற்பட்ட சச்சரவுகள் விலகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு சொத்து சேரும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். கூட்டு தொழில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பொன் பொருள் பூமி அப்படின்னு வாங்கிட வைப்பாங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆண்டாள் அழகரை நீங்கள் வழிபட நினைத்த வேலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குரு பார்வையோடு ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வேலைகளில் லாபத்தை உண்டாக்குவார். ராகுவும் கேதுவும் முயற்சிகளை வெற்றி ஆக்குவாங்க. பணப்புழக்கத்தை அதிகரிப்பாங்க. வெளிநாட்டு முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குரு பகவானால குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கு. அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்களுக்கு உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய பார்வையால பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். குழந்தைக்காக ஏங்கியோருடைய ஏக்கம் தீரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ராகு உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்குவாரு. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அதிகமான கவனம் வேணும். முக்கியமான வேலைகளில் இழுபறி ஏற்படலாம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் வரலாம். வரவு செலவுல கவனமாக இருக்கிறது அவசியம். அவசர வேலையால அவதிப்படுவீங்க. வாக்குஸ்தானத்துல கேது சஞ்சாரம் செய்யறதால வார்த்தைகள்ல அதிகமான நிதானம் வேணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு கேது உங்களுடைய வேலைகளில் குழப்பம், போராட்டங்கள் இவையெல்லாம் உண்டாக்குவார். பாக்யாதிபதி செவ்வாய் ஆட்சியாக சஞ்சாரம் செய்யறதால வரவு அதிகரிக்கும். சுக்கிர பகவான் ஆட்சியாக சஞ்சாரம் செய்யறதால வியாபாரத்துல இருந்த தடை விலகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனங்கள் வாங்குவாங்க. சூரியனால தடைப்பட்ட வேலை நடக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வாழ்க்கையில வளம் உண்டாகும். நீங்க சூரியன் நீச்சமடைந்திருக்கிறதால செய்யக்கூடிய வேலைகள்ல குழப்பம் ஏற்படலாம். உழைப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த வரவு இப்போ இழுபறியாகும் என்பதால அனைத்திலும் நிதானம் வேணும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கை உயர்த்த முடியும். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு விலகும். பிரச்சனை, போராட்டம் என்ற நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க நரசிம்மரை வழிபட இன்னும் சிறப்பாக இருக்கும். சுயதொழில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. மகாலட்சுமியை வழிபட உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக உயரும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். தொழில் முன்னேற்றம் அடையும். வெளியூர் பயணம் ஆதாயத்தை கொடுக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. ஐந்தாம் இட ராகுவால குடும்பத்தில் திடீரென சச்சரவு தோன்றும். வரவை விட செலவு அதிகரிக்கும். மேலும் லாப கேது செலவிற்கு ஏற்ற வரவை வழங்குவார். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வெள்ளிக்கிழமை நிதானமாக செயல்படுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருத்தணி முருகனை வழிபாடு செய்ய ரொம்ப சிறப்பாக இருக்கும். சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் சுப செயல்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும். சனிக்கிழமையில நீங்கள் சிந்தித்து செயல்படுறது நல்லது. ராகு நெருக்கடியை ஏற்படுத்துவார். செவ்வாய் ஆட்சியாக சஞ்சாரம் செய்கிறதால உடல்நிலை சீராகும்.
புதன் வக்கிரம் சூரியனுடைய நீச்சம் அடைந்திருக்கிறதால எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அதிகமான நிதானம் வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு துர்க்கையை வழிபட வரக்கூடிய எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கேதுவும் சூரியனும் இழுபறியாக இருந்த வேலையை முடிப்பாங்க. பெரிய மனிதர்கள் ஆதரவு கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் அடையும். சுக்கிரன் ஆட்சியாக சஞ்சாரம் செய்கிறதால எதிர்ப்பு பூர்த்தியாகும். சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய நலன்ல அக்கறை உண்டாகும். புதிய நட்பு ஏற்படும். மேலும் சூரியன் சுக்கிரன் ராகு உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதால கனவுகள் அனைத்தும் நனவாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் பைரவரை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சங்கடங்கள் எல்லாம் விலகும். சூரியனால் உங்களுடைய வேலை நடக்கும். மனக்குழப்பம் விலகும். செயல்களில் வெற்றி உண்டாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையும். நெருக்கடி நீங்கும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். உச்ச குருவினுடைய சஞ்சாரமும் பார்வைகளும் வியாபாரமும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். செவ்வாய் பகவானால வேலைகளில் நல்ல லாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நவகிரக சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய மிக மிக நன்மையான பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அவிட்டம் 3 மற்றும் 4 செவ்வாயால் செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். குருவினுடைய பார்வை ஜீவன விரய குடும்பஸ்தானத்துக்கு கிடைக்கிறதால வியாபார முன்னேற்றம் அடையும். உத்தியோக நெருக்கடி குறையும். செலவு கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சுக்கிரனால பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 3 ராசிக்குள்ள ராகு சப்தமஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறதால புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கை தேவை. தம்பதிக்குள்ள சங்கடம் தோன்ற வாய்ப்பு இருக்கிறதால அனுசரித்து போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் குரு பகவானுக்கு முல்லைப்பூ சாத்தி வழிபட நினைப்பது நடக்கும். பூரட்டாதி 4 குரு பகவானால் உங்களுடைய நிலை உயரும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். ஆர்ப்பாட்டம் வேண்டாம். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில 6ஆம் இட கேதுவால உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உடல்நிலை சீராகும். நேற்றைய கனவு நனவாகும். எடுக்கக்கூடிய வேலையில வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடியும். புதன் வக்கிரம் அடைந்திருக்கிறதால வரவு செலவுல கவனம் வேணும். தொழிலில் உங்களுடைய நேரடி கவனம் அவசியம். குருவால எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் சுப செயல்கள் நடக்கும். குடும்பத்தில் உண்டான நெருக்கடிகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.